ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
பேசல் பேச்செல்லாம் இல்ல, சைகை தான். ஆக்ஷன் போ.
Ready roll action.
அவனை விட்டுருங்க, அவனை விட்டுருங்க. மெண்டல் சைக்கோ அவன். அவனை விட்டுருங்க, அவனை விட்டுருங்க.
ஏங்க இப்படியாங்க எடுப்பாங்க?
நீங்க பேச மூக்குல விடுறா கைய, மூக்குல விடுறியா மூதேவி,
ஆக்ஷன் மூஞ்சிக்குள்ளே கையை கொண்டு வருவாங்க. தேவையில்லாத பேச்சு பேசுறீங்க. அவரு ஒண்ணு பண்ணுதாரு, நீங்க ஒண்ணு பண்ணுறீங்க.
செருப்பால் அடிப்போம்.
வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
பிரதர் எப்போ எடுக்கிறது? யாராவது புடிங்க. நீங்க நானே எப்படி இல்லைன்னு கூப்பிட்டு நான் ரிப்போர்ட்டர், நீங்க அவங்க கூப்பிடுங்க. என்னன்னு சொன்னா தானேங்க வருவாங்க, பயப்பட மாட்டாங்களா அக்கா? ஒரு நிமிஷம், ஒன்றும் இல்லை, நாங்கள் சேனல்ல இருந்து வந்திருக்கோம்க்கா. ஒரே ஒரு நியூஸ் கலெக்ட் பண்றோம், இன்டர்வியூ மட்டும் தான்க்கா.
ஆமா, என்ன
அது மட்டும் கேட்குற சொல்றீங்களா?
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
அப்படி வாங்க.
என்ன இன்டர்வியூ என்னன்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, கேள்வி கேட்குறேன், ஜென்ரலான கேள்வி தான். மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருக்க ஒரு கேள்வி தான். அதை கேட்குறேன், அதை நீங்க அதுக்கேற்ற மாதிரி. ரெடியா பிரதர்? இப்படி வைங்க, ஃப்ரேம் வைங்க. ரெடியாக்கா? போலாமா?
ஆ ரெடி.
வச்சுட்டீங்களா? கரெக்டாக எடுத்துருவீங்கல்ல அக்கா?
கரெக்டா
உங்க பேருக்கா?
என் பேர் கங்கா.
சார்?
ஆ பிரதர், ஆன் பண்ணாம உங்களுக்கு தெரியுமா தெரியாத கேமரா எடுக்க?
ஆன் பண்ணுமா சார்? பண்ணியிருக்கேன் சார். நான் ஹாலிவுட் கேமரா
கண்டவனால அனுப்பி சேனலை ஏன் உயிரை வாங்குறானே? காட்டுங்க, நீங்க என்ன காட்டுங்க, என்னதுக்கு எடுக்கிறீங்க நீங்க?
சார், நான் ஹாலிவுட் கேமரா ஆன் பண்ணுவேன் சார். நான் ஹாலிவுட் கேமரா ஆன் பண்ணுவேன் சார்.
என்னடி இது?
என்ன பிரதர் நீங்க எடுங்க, இப்படி வாங்க.
கரெக்டா இருக்கு sir.
ஆள் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
Sorry sir.
போலாமாக்கா?
ஆ போலாம்.
உங்க பேருக்கா?
கங்கா.
ரெடியா? ரெடியா?
Ready sir, ready sir, roll sir.
ரெடியா? ரோலா? உங்க பேருக்கா?
கங்கா.
கங்காங்களா? அக்கா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மட்டன் சிக்கனோட வந்து பூனைக்கறி நாய்க்கறி எல்லாம் மிக்ஸ் பண்றாங்கல்ல, ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சவுண்டா சவுண்டா சாப்பிடு.
நான் மட்டன்லாம் சாப்பிட மாட்டேன். மட்டன் சாப்பிட மாட்டேன்.
சிக்கன் சாப்பிடுவீங்களா?
ஆ சிக்கன் சாப்பிட.
இப்போ சிக்கன்ல எல்லாம் மிக்ஸ் பண்றாங்க நிறைய. ஏ ஹலோ, என்ன வட்டம் அடிச்சிட்டு இருக்கீங்க? ஒரு இடத்துல என்ன எடுங்க பிரதர், இது இன்டர்வியூ தானே, இது பைக் தானே இது?
சரி sir, sir cut sir, cut sir.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இன்னைக்கு எடுத்துருவீங்களா? இன்னைக்குள்ள எடுத்துருவீங்களா?
சாரி சாரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆ எவ்வளோ நேரம்?
எடுக்க தெரியுமா எடுக்க தெரியாது? எடுக்க தெரியுமா தெரியாதா?
எடுத்துட்டேன் சார்.
ஒழுங்கா எனக்கு க்ளோஸ் வைங்க பிரதர்.
சரி சார், ஓகே சார்.
லைட்டு போதும், நான் எடுக்க வேணாமா?
சரி சார்.
நீங்க என்னன்னா பேசி முடிச்சுட்டு கூட கூப்பிடுங்க. நான் கிளம்புறேன். ரெண்டு பேரும் பேசி இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல, சாரி சாரி சாரிக்கா, சாரிக்கா.
சார் எடுத்துறேன், எடுத்துறேன்.
நேத்தல
சரி
அவர் கேமரா ஆன் பண்ணல நாங்க பேட்டி எடுக்க வர்றீங்க.
சாரி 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 சாரிக்கா, சாரி.
எங்க இருந்தா பேட்டி எடுக்க வர்றீங்க?
அக்கா, அக்கா ரெடிக்கா. கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, ரெடிக்கா. அவ்வளோதான், முடிஞ்சிச்சுக்கா.
அர்ஜென்ட்டா போகணுமாங்க? அர்ஜென்ட்டா போகணுங்களா? இந்த இந்த அவ்வளோதான், ரெடியா?
ஆமா, அதனாலதான் சரி நான் சொல்லுங்க.
Ready sir, ready sir.
ஆ, உங்க பேருக்கா?
என் பேரு கங்கா.
கங்கா. அதாங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மட்டன்ல வந்து சிக்கன்ல வந்து நாய்க்கறி, அங்க பாருங்க, இங்க என்ன என்ன பழமா ஓடுதுங்க என் மூஞ்சில, அங்க பாருங்க, நாய்க்கறி பூனை.
எதுக்கு பாரு பேட்டி எடுக்கணும்னு சொன்னீங்க.
இல்லக்கா, என் மூஞ்சில படமா ஓடுது. அங்க
அப்ப நீங்க மைக் வச்சிருக்கீங்க, மைக்கை பத்தி தானே பேச முடியும்.
கேமரா பார்த்து பேசுங்க, மக்களை பார்த்து பேசுங்க. என்னையா பாக்குறீங்க?
அப்ப எதுக்கு மைக் வச்சிருக்கீங்க? நான் கேமரா பார்த்து பேசுறேன்.
இதை ஏன்டா எடுக்கிற? இதை ஏன் எடுத்து தொலைகிற?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
சார் டைலாக் நல்லா இருந்துச்சு சார், அதனால தான் எடுத்தேன் சார்.
சண்டை போடுறது எதுக்கு எடுக்கிற? நீ எர்றா அக்கா, இங்க என்ன பாக்காதீங்கக்கா.
ஓ,
நான் என்ன இங்க என்ன அங்க
பேட்டி எடுக்கணும், அப்ப கேமரா பாருங்கீங்களா? இதை மைக்க பாக்கணுங்கிறீங்களா?
நீங்க இங்க பாருங்க, மைக்கை பார்த்துட்டு இங்க பார்த்து இங்க பேசுங்க, என்ன பாக்காதீங்க. தெரியலன்னா சொல்லி கொடுத்தா கேளுங்க. நாளைக்கு இன்டர்வியூ வந்தா உங்க நீங்க தான்.
சரி, நீங்க வேற ஆளை வச்சு எடுங்க.
அக்கா என்ன ஓவரா சீன் போடுறாங்க ஐயா?
நீங்க கேக்குற கேள்வி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறாங்க.
என்ன ஆள் கிடைக்கலையா இங்க?
என்ன ஓவரா என்ன சீன் போட்டாங்க?
ஏய் போ சொல்ற பட.
சார் நான் பேசுறேன் சார், நான் பேசுறேன் சார், கோச்சிக்காதீங்க
என்ன ஓவரா சீன் போட்டாங்க?
என்ன ஆள் கிடைக்கல?
சார், நான் பேசுறேன் சார், இருங்க சார்.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கீங்க.
அக்கா
பேட்டி எடுத்தீங்கன்னா பேட்டி மட்டும் எடுங்க.
ஓவரா நம்ம சேனலை பத்தி தெரியுமா தெரியாதா?
நீ கை கொடுங்க.
இல்லக்கா
நம்ம
நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். எனக்கு 1008 வேலை இருக்கு, நான் போய்கிட்டு இருக்கேன். இங்கே கூப்பிட்டு
1008 வேலை எல்லாம் போய் பாக்க சொல்லு போ, சும்மா ஓவரா. அக்கா ஏங்க ஏங்க சாரிங்க சாரிங்க, விடுங்க வாங்க.
இல்ல இல்ல மாத்தி மாத்தி ஏதாவது பேசுறீங்க. நீங்க தேவையில்லாம வார்த்தை விடக்கூடாது.
சரி சரி ஓகே, என் மேல தப்பு தான் சார். வாங்க சார் வாங்க, எடுங்க கேமரா ஃபேவ் பண்ணுங்க.
சார் கொஞ்சம் ரெடி சார்.
நீ எடு, ரெடி வா, முடிச்சுட்டு கிளம்பலாம். அவங்க பேருங்க
என் பேரு கங்கா.
சார் இருங்க சார், ரோல் பண்ணல சார், இருங்க சார்.
பண்ணி தொலையாண்டா
சார்
பண்றா. பேரு பேரு பேரு
ஆக்ஷன் சொல்லுங்க சார். சார் சார் ரோல் சொன்ன ஆக்ஷன் சொல்லுங்க சார், அப்பதான் சார் பண்ண முடியும்.
ஏங்க பேட்டி எடுக்கிற நீங்க அங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. லோனுங்க.
அக்கா டைம் ஆயிடுச்சு சார், 2 நிமிஷத்துல 1 நிமிஷம் போயிடுச்சு.
சரி ரெடி ரெடி, சீக்கிரம். உங்க பேரு உங்க பேரு
ஆக்ஷன்.
என் பேர் எத்தனை தடவை தான் சொல்ல?
இப்ப சொல்லுங்க, முதல்ல தான் எடுக்கிறோம்ல, பேரை சொல்லுங்க.
எத்தனை தடவை தான் சொல்ல? வந்ததுல பார்த்தா நீங்க எடுக்கிற மாதிரியே தெரியல.
வைக்க தானே.
நீங்க பேட்டி எடுக்கிற மாதிரியே தெரியல.
சரி உங்க பேர் சொல்லுங்க. சரி உங்க பேர் சொல்லுங்க மேடம்.
என் பேரு கங்கா.
கங்காங்களா?
ம்.
எத்தனை வருஷம் முன்னாடி பேர் வச்சாங்க? பழைய பேரா இருக்குன்னு கேட்டேன்.
என்ன இப்ப என்ன என்ன பேட்டி எடுக்க வந்தீங்க?
சரி கங்கா
என்ன பேட்டி எடுக்க வந்தீங்க?
அங்க என்ன மயில ஆடிட்டு இருக்க? என்னத்துக்கு ஆடிட்டு இருக்க?
என்ன பேட்டி எடுக்க வந்தீங்க?
என்னத்துக்கு ஆடிட்டு இருக்க? டிஸ்கோ ஆடிட்டு இருக்க.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
என்ன ரெண்டு பேரும் நிக்க வச்சுட்டு ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்க?
அக்கா அவன் ஆடி
நான் பாட்டு போயிருக்கேங்க.
லூசு மாதிரி பேசாதீங்கக்கா.
யார் லூசு? யார் லூசு? யார பார்த்து லூசுங்கிற?
அவன் ஆடிக்கிட்டு இருக்கா எப்படி அது தெரியல.
அதுக்கு நீ அங்க போய் சொல்லுப்பா. என்ன சொல்லிட்டு இருக்க? என்ன எதுக்கு நிப்பாட்டி வச்சிருக்க?
சாவு வச்சுக்கோ.
பேட்டி எடுத்தா பேட்டி எடுக்கணும். பேர் எப்ப வச்சதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. பேர் எப்ப வைப்பாங்க?
இல்ல பழைய பேரா இருக்கேன்னு கேட்டேன்.
பிறந்தாதான் வைப்பாங்க. இருந்துட்டு போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
சரி நீ ஆடாம எடு.
அக்கா அக்கா
உனக்கு என்ன பிரச்சனை? பேர் இருந்துட்டு போகுது.
சரி
அக்கா ஏமாலதான் அக்கா தப்புக்கா, சாரிக்கா, கோச்சி சாரி திட்டாதீங்க அக்கா.
நீங்க எடுக்கிற மாதிரி தெரியல.
இல்லக்கா
ஏன் டைம் வேஸ்ட் பண்றீங்க? நான் கிளம்புறேன்.
நான் ஒரு
அக்கா டைம்
நான் இல்ல இல்ல,
இன்டர்வியூ கொடு, ஒரு இன்டர்வியூ தரீங்களாண்ணா?
ஒண்ணு இல்லக்கா, 2 நிமிஷம்க்கா.
நீங்க எவ்வளவு நேரம்?
ஒரு இன்டர்வியூ
எவ்வளவு நேரம் நீங்க எடுக்கிற மாதிரியே இல்ல.
ஒரு நிமிஷம் அக்கா அக்கா அக்கா
அவங்க கேக்குற
முடிச்சுட்டு வரேன்.
அக்கா ஒரு நிமிஷம்,
மாதிரி.
இந்த அக்கா எடுத்துட்டு வரேன்.
ஒரு நிமிஷம்க்கா
ஹலோ, அடுத்த ஆள் வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் வாங்க. அங்க அந்த அண்ணன்.
ஏங்க நானே வேலை வெட்டி இல்லாம நின்னேனா? நான் பாட்டுக்கு போயிருப்பேன். கூப்பிட்டு நில்லுங்க நில்லுங்கன்னு இருக்கீங்க.
அக்கா நீங்க வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு மங்களகரமா இருக்குன்னு தான் உங்களை சூஸ் பண்ணேன்.
நின்னா
கலர்ஃபுல்லா இருக்கும் கேமராக்கு.
சார். இது பாருங்க, ஒரு நிமிஷம் சார். இதுக்கப்புறம் கேமரால எவ்வளவு சூப்பரா நடிப்பாங்க நான் சொல்றேன். அக்கா ஒரு நிமிஷம் இருங்க சார், 2 நிமிஷம் டென்ஷன் ஆகாதீங்க. ஒரு பெரிய சேனல், கிட்டத்தட்ட ஒரு 40 அக்கா ஒரு சேனல் சொல்றேன்க்கா.
என்ன சேனல்ல பேர்?
இந்த சேனலோட பேர் அக்கா ஒரு நிமிஷம் அக்கா, நான் சொல்றது கேளுக்கா.
என்ன போறவங்களை கூப்பிட்டு இங்க பாருங்க, அங்க பாருங்க, பேட்டி எடுக்கிற என்ன
ஏங்க எனக்கு கால் வலிக்குது மணி.
சார் ஒரு நிமிஷம் பேசிடுறேன் சார், ப்ளீஸ் சார். அக்கா ஒரு நிமிஷம் அக்கா.
பேட்டி எடுக்கிற என்ன பண்ணணும்?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
உங்க மூஞ்சி சொந்தக்காரங்க தான் தெரியும் அக்கா, வெளி ஆள்லாம் சொந்தமா கிடைப்பாங்கக்கா. அந்த அளவுக்கு பெரிய சேனல்க்கா.
இருக்க சொந்தக்காரங்க வச்சு நான் பாத்துக்கிறேன்.
அக்கா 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 இதுக்கு நடிகர்லாம் வெயிட்டிங்ல நிக்கிறாங்கக்கா.
இப்ப உங்க சேனல் மூலமா நான்
ஏய் ஏய் ஹலோ, நீங்க எடுங்க
இல்ல, நீங்க பேட்டி எடுக்க வந்த மாதிரி தெரியல, விடுங்க. பேட்டி எடுக்க வந்த மாதிரி
சார் சொல்லிட்டேன் சார்.
அக்கா, எடுங்க.
தெரியல. எவ்வளவு நேரமா
இல்ல அக்கா, நான் சொல்றேன், பாதி பேசிட்டீங்க, ஃபுட்டேஜ் வேஸ்டா போங்க, எங்களுக்கு தான் பொழப்பு வேஸ்ட். பாதி பேசிட்டீங்க, அதனால தான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா போங்கன்னு அமுச்சு விட்டுருப்பேன். இப்ப பாதி பேசிட்டு
சார்
என்ன சொல்லணும்?
முழுசா முடிக்கலாம், எடிட்டர் என்னதான் கேட்பாரு,
அக்கா நீங்க 40 சப்ஸ்கிரைபர் இருக்கா, சரியா இருக்கா? சேனல் போட்டு
புரிஞ்சுக்கங்க. பாதி பேசிட்டீங்களா, இப்ப நான் எடுக்காம போட்டுனா அவங்களே எடுக்கலன்னு நான் கேட்பாங்க.
sir ready sir, ready sir. Sir பேசிடுங்க
ஒரு நிமிஷம் எடுக்கலன்னு கேட்பாங்க, அதனால தான் நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசாம இருந்தா பரவாயில்ல, பாதி பேசு பாதி பேசுனா அப்புறம் நான் யார்கிட்ட போய் கேட்க முடியும் சொல்லுங்க.
நீங்க வேற ஆள் வச்சு எடுங்க. நீங்க என்கிட்ட பேட்டி எடுக்கிற மாதிரியே தெரியல.
நீங்க என்ன முடிச்சுட்டு போங்க. நீங்க
என்கிட்ட பேட்டி எடுக்கிற மாதிரியே நீங்க தெரியல.
அக்கா பேசி முடிச்சுட்டு ஒரு கிஃப்ட் இருக்குக்கா, நீங்க முடிச்சுட்டு வாங்க.
உங்க கிஃப்ட நீங்களே வச்சுக்கோங்க. நீங்களே உங்க கிஃப்ட வச்சுக்கோங்க.
சரி நாங்க வச்சு, ஹலோ ஹலோ பிரதர் எடுங்க.
சார். சார் ஒரு நிமிஷம் சார்.
தேவையில்லாம பேசக்கூடாது. அவர் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க பாருங்க, அங்க
அக்கா இல்லக்கா,
அதான் அதான் நீங்க
பாருங்க, கேமரா ஆன் பண்ணலங்க.
இல்ல டைம் வேஸ்ட் பண்ணுங்க. ஒரு 3
சரி வாங்க.
என்னை விடுங்க.
ready sir,
ரெடி, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் பேசிட்டு மட்டும் போயிருங்க. அங்க அங்க ஃபேவர் என்ன பார்க்காதீங்க, என்ன பார்க்கவே பார்க்காதீங்க. ஆ ஆ உங்க ஆ ரெடியா?
sir ready sir.
உங்க பேர் என்ன? பேர் சொல்லுங்க.
Sir action sir.
ஆ பேர் சொல்லுங்க.
அவர் எடுக்கிற மாதிரி தெரியலங்க. ஒரு போன் வந்துகிட்டு
அவர் எடுப்பாரு,
எடுத்துட்டு
இருக்குங்க.
அவன் என்னமா பண்றாங்க?
பேட்டி
நீங்க
சார் நாங்க ஏதோ கேமரா கரெக்டா இருக்குக்கா, நீ பேசுக்கா, வெறுப்பேத்தாதக்கா.
எடுக்கிறேன்.
உங்க பேருங்க?
என்ன வெறுப்பேத்துனாங்க?
அக்கா சாரிக்கா, போ
என்ன வெறுப்பேத்துனாங்க?
ஹலோ,
அழகாக்கா.
உங்க பேட்டி எடுக்கணும். இங்க பாருங்க, தேவையில்லாமலாம் பேசாதீங்க.
சரிக்கா சரிக்கா, கோச்சிக்காதக்கா, போக்கா.
உங்க பேர் அங்க பாருங்க, உங்க பேரு கங்கா.
கங்கா
அதாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிக்கன்ல மட்டன் அங்க
Hello
அவர் என்ன பாருங்க.
அவர் என்னமா பண்றீங்க? அவர் ஏங்க பாக்குறீங்க?
நீங்க அவர் போன் பேசிட்டு இருக்காரு, அப்புறம் எப்படி இருப்பாரு?
அவர் தான் உங்க புருஷனா? அவர் பாக்குறதுக்கு
யாரு பத்து புருஷனா? ரோட்ல போற வரவங்க யாரு போற வரவங்க புருஷனா?
அவர் பாக்குறது
யார பத்து புருஷனா?
இல்ல,
புருஷனா?
What? What?
ஊத்து ஊத்து பாக்குறீங்க.
இப்ப எதுக்குப்பா கூப்பிட்ட நீனு? இப்ப எதுக்கு கூப்பிட்ட?
அப்புறம் ஏங்க
பேட்டி தானே கூப்பிட்ட. அப்ப அதை மட்டும் கேளு, தேவையில்லாத பேசிட்டு இருக்க.
அவர் ஏங்க பாக்குறீங்க?
அவர் நிக்கிற எடுக்கிற மாதிரி தெரியலையே. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
சரி தெரியாம சொல்லு. இல்ல நீங்க ரொம்ப ரொமான்டிக்கா பாத்தீங்களா, அதான் சொன்னேன்.
ஏங்க வேற ஆள் வச்சு எடுத்துக்கோங்க, வேற ஆள் வச்சு.
சரி சார் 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 சாரிக்கா, முடிச்சுட்டு போயிருங்க.
என்ன வர்றவங்க போறவங்களா புருஷனான்னு கேட்டுக்கிட்டு இருக்கப்பா. விடுப்பா, நான் கிளம்புறேன்.
இல்லக்கா நீங்க ஒரு மாதிரி ரொமான்ஸா பாத்தீங்க, அதனாலதான் சொன்னேன்.
சோ அப்புறம் நான் எதுக்கு பார்க்கணும்? அவர் யாரு? அவர் எதுக்கு நான் பார்க்கணும்?
பாக்குற அளவுக்கு மூஞ்சி ஒர்த்து இல்லக்கா அது, அதனாலதான் சொன்னேன் நான்.
எனக்கு தேவையே கிடையாது. இங்க பேட்டின்னு கூட்டனால நான் வந்தேன்.
சரி சரி சரி,
sir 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 பக்காவா அக்கா, இங்க வாங்க, பொசிஷன் மாறு, பொசிஷன் மாறு.
இப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏங்க நீங்க பக்காவா எடுத்தீங்களா? நீங்க போன் பேசிட்டு இருந்தீங்க, பக்காவா எடுத்தீங்களா?
பேசல் பேச்செல்லாம் இல்ல, சைகை தான். ஆக்ஷன் போ.
Ready roll action.
அவனை விட்டுருங்க, அவனை விட்டுருங்க, மெண்டல் சைக்கோ அவன். அவனை விட்டுருங்க, அவனை விட்டுருங்க.
ஏங்க இப்படியாங்க எடுப்பாங்க?
நீங்க பேச மூக்குல விட்றா கைய, மூக்குல உரியா மூதேவி,
ஆக்ஷன் மூஞ்சி புள்ளையா கையை கொண்டு வருவாங்க. தேவையில்லாத பேசி பேசுறீங்க. அவரு ஒண்ணு பண்ணுதாரு, நீங்க ஒண்ணு பண்ணுறீங்க.
செருப்பால் அடிப்போம்.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
Mic மாட்டிக்கிச்சுக்கா.
அக்கா அக்கா அக்கா
அடுத்து நான் எடுத்து வாங்கி எல்லாத்தையும் எழுதிடுவேன்.
அக்கா
விடுங்க, நான் கிளம்புறேன்.
அக்கா ஒரு நிமிஷம்.
நான் கிளம்புறேன்.
ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் orange mittai யூடியூப் சேனல்லேருந்து வரோம். சும்மா ஒரு prank show பண்ணிருக்கோங்க. உண்மையாக யூடியூப் சேனல் தான் வந்திருக்கோம். ஆனால் அந்த கேமரால பேட்டரி போடலக்கா, அது ஆனா அக்கா சும்மா பண்ணுக்கா.
இல்லக்கா, பிளாக்கா இருக்கு பாருங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு.